அடுத்ததாக மீனவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தீரன் திருமுருகன் அவர்கள்.
அஜித்குமார் படுகொலைக்கு நீதி கேட்டு தமிழ்நாடு முழுக்க பல்வேறு அரசியல் இயக்கங்கள், பல்வேறு கட்சிகள் போராடி இருக்கலாம். ஆனால் ஒரு பிரச்சனை மையப்படுத்தி மிகப்பெரிய மக்கள் எழுச்சி கூட்டமாக நடத்துற ஒரே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே கட்சி, இரண்டு கூட்டமாக நடத்தக்கூடிய ஒரே கட்சி Naam Tamilar கட்சி தான். அதுல காவல்துறை தடை, எங்க அண்ணன் நீ தடைன்னு சொன்னா முத அதை ஓட, இதான் எங்க அண்ணனுடைய வேத வாக்கு. சரி, உயர் நீதிமன்றத்திலே நீ போ, அப்படி போனாலும் சரிதான், சட்டப்பூர்வமா நாங்க நடத்துவோம், நீ முடிஞ்சா வழக்க போடுறா, அப்படி தொடர்ச்சியா சொல்ற தலைவன் எங்க அண்ணன், என் ஆறுயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அஜித்குமாருடைய படுகொலைக்கு நீதி கேட்டு ஒட்டுமொத்த மக்கள் போராட்ட களத்துல நிற்கும் பட்சத்துல இந்த குறிப்பா பாத்தீங்களாக்கு இந்த டிவி நிகழ்ச்சியில பேசுற அண்டா செந்தில், குண்டா சுந்தரவல்லி, இந்த ஜெய்பீம் பட பட டைரக்டர், இன்னும் சொல்லக்கூடிய இந்த குட்டி திருமுருகன், இந்த குட்டி வைக்க திருமுருகன் காந்தி, இந்த ஆளுக்கு அந்த கோவன், இவனுங்களெல்லாம் பாத்தீங்களா ஒருத்தனை கூட காணோம். ஆனா இதே ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்குல நீங்க பாத்தீங்களாக்க இவனுங்க எல்லாம் மிகப்பெரிய என்னமோ மனித உரிமை பேராற்றல் கொண்ட தலைவர்கள் மாதிரி. அதுல குறிப்பா அந்த கருப்பழனி இப்பெல்லாம் இந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்குல காவல்துறையுடைய நுரையீரல் கெட்டு போச்சுன்னு சொல்லி பதிவு போட்டவரு இப்ப நவத்துவாரத்தையும் அடக்கிக்கிட்டு இருக்க அந்த ஆளு கருப்பழனியப்பன். ஆனா இவனுங்க பண்ற அட்டூழியத்தை பார்த்தா படு மோசமான அட்டூழியமா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அடுத்து குறிப்பா அஞ்சு லட்ச ரூபா அமௌண்ட், அந்த அஞ்சு லட்ச ரூபா அமௌண்ட் கொடுத்தது தமிழக அரசு இல்ல, கொடுத்தது திமுக அரசு. ஆனா கொடுத்ததா தமிழக அரசு சொன்னதா சொல்றான். ஆனா அஜித் குமாரோட குடும்பம் தமிழக அரசு சார்பா அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கல, திமுக அரசு ரூபா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்திருக்காங்க சொல்றான். எப்பேற்பட்ட பித்தலாட்டம் பாருங்க. ஒரு கஸ்டோடியல் டெத்துக்கு மாண்புமிகு உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் தமிழ்நாட்டுல நிறைய கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு. ஏன் ஜெயராஜ் பெனிக்ஸ் கஸ்டோடியல் டெத் கூட ஜெயராஜ் இருபத்தஞ்சு லட்சம், பெனிக்ஸுக்கு இருபத்தஞ்சு லட்சம். இது தமிழ்நாடு அரசு அறிவிச்சிச்சு. நம்ம அதை கூட கேட்கல, அந்த குடும்பம் அதை கூட கேட்கவே இல்ல. முதல்ல நீதி வேணும், நீதி வேணும், நீதி வேணும் தான் கேட்கிறான். ஆனா இப்ப சமீபத்துல வந்து ஒரு மூணு சென்ட் இடத்த கொடுத்துட்டு இவனுங்க என்னமோ பெரிய வந்து அந்த குடும்பத்தை காக்க வந்த வள்ளல்கள் மாதிரி நினைச்சுக்கிட்டு இவனுங்க பண்ற அட்டூழி எல்லாம் தாங்கல. இதுக்கு முடிவுரை கட்டுறதுக்கு Naam Tamilar கட்சி ஆட்சி அரியணையில ஏறின பிறகு மீடியா முழுக்க கேள்வி கேட்டில காவலர்கள் எப்படி இருக்குன்னு சொன்னால, மேதகு பிரபாகரனோட ஆட்சி எப்படி காவலர்கள் மத்தியில் எப்படி நடந்துச்சோ அதே ஆட்சியை Senthamizh Seeman அண்ணன் நடத்துவாரா? நீ வேணா ஆட்சி அதிகாரத்துல கொடுத்து பாரு. அதுக்கு தான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஓட்ட ஓட்டுக்கான ஆளுக்கு நாங்க இல்ல, இந்த நாட்டுக்கான ஆட்க. இதை தொடர்ச்சியா எங்க அண்ணன் கூவிக்கிட்டு இருக்காரு. நன்றி, வணக்கம்.